நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு இவ்வளவு மிகச் சிறப்பான நிகழ்ச்சிக்கு மத்தியிலே கோயில் நிர்வாகம் நமது கந்த சஷ்டி கலைக்குழுவுக்கும் ஒரு வாய்ப்பை அளித்த அனைத்து நன்றுள்ளங்களுக்கும் ஊர் பொதுமக்கள் மற்றும் விழா கமிட்டியினர் அன்பு சொந்தங்கள் அனைவருக்கும் கந்த சஷ்டி கலைக்குழு குடும்பம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு காலத்தின் அருமை கருதி இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம். கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா முடிஞ்ச வரைக்கும் எந்த அளவுக்கு வந்து வேகமாக பாடலை கொண்டு போக முடியுமோ அந்த அளவுக்கு கொண்டு போகிறோம். இவங்க அனைத்து எங்கள் ஆடிய அனைத்து வள்ளி தெய்வத்தையும் உங்கள் வீட்டு பிள்ளைகளாக எண்ணிக்கொண்டு இங்கேயும் வந்து மற்ற கலையில மடி சொல்லிக்கிறேன், மற்ற கலையில வந்து பார்த்தீங்க அப்படின்னு ஆடி இருந்தாலும் அவர்களும் தவறாமல் வந்து கலந்து கொண்டு, ஏன்னா இந்த மிகச்சிறப்பான இந்த கோயில் விசேஷத்துல இந்த மேட்டை முதிச்சு சாமிக்காக வந்து பார்த்தீங்கன்னா தன்னுடைய பாரம்பரிய கலையை சமர்ப்பிப்பது வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆகச் சிறந்தது. அதனால முடிந்த வரைக்கும் யாரெல்லாம் வந்து கலந்து கொள்ள முடியுமோ அனைவரும் கலந்து கொள்ளுங்கள் என்று கூறிக்கொண்டு இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம். முந்தி முந்தி விநாயகரே முருக சரஸ்வதியே, கந்தருக்கு முன் பிறந்த கணபதியே முன்னடவாய், நாவில் சரஸ்வதியே நான் முகனார் தேவியரே, ஆரடி பிள்ளையாரே அரசடி பிள்ளையாரே, சரிந்த வயிற்றோனே சான் முகனார் தேவியரே, சாதி மதம் கடந்து ஜலமூலையில் வீற்றிருக்கும் எங்கள் ஜல விநாயகரை முன்னிறுத்தி நாங்களும் தான் கராளன் கதை படிப்பேன் காலும் தான் நோகாமல், வேளாளன் கதை படிப்பேன் விக்சினங்கள் வராமல், காராளன் காவியத்தை கருதி கதை படிப்பேன், வேளாளர் காவியத்தை விரும்பி கதை படிப்பேன், முருகன் பள்ளி காவியத்தை முழுவதுமாய் கதை படிப்பேன், வள்ளியம்மன் காவியத்தை வரிசையாய் கதை படிப்பேன், காராள வம்சத்தில கண்டெடுத்த கலை குழுவாம் அந்த கந்தனோட பெருமை சொல்லும் கந்த சஷ்டி கலைக்குழுவின் 139வது நிகழ்ச்சிக்கு நமது வள்ளி தெய்வங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்பதோடு இங்கு வந்திருக்கும் அனைத்து உற்றார் உறவினர்கள், நண்பர்கள் மற்றும் பெரியவர்கள், ஆன்ற சான்றோர்கள் அனைவரையும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு வரவேற்று இந்த நிகழ்ச்சியை இனிதே ஆரம்பிக்கிறோம்.
ஆ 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 ஆ. நல்ல கணபதியை நான்காலமே தொழுதால் அல்லல் வினைகள் எல்லாம் அகலுமே சொல்லறியேன்.
ஆ ஆ
தும்பிக்கை யானை தொழுதால் வினைகள் தீரும்.
ஆ
நம்பிக்கை கொண்டு நமக்கோர் வரம் தருவாய் விநாயகனே.
தத்தோம் தாதோம் தையத்தோம் தை. குருவே வணக்கம்.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தனம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நன்னே நானே நன்னா.
செய்யார் முந்தியுதி விநாயகரே எங்கள் முக்கண்ணனாருட தன் மகனே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் கந்தாரு காகவே முன்பிறந்த எந்தன் கட்சி கணபதி முன்னாடவாய்.
செய்யார் வேந்தருக்காகவே முன் பிறந்த எங்கள் விக்னி விநாயகா முன்னாடாவாய்.
செய்யார் தொந்தி வயேற்றே கரிமுகனே எங்கள் தொப்பை கணபதி முன்னாடவாய்.
செய்யார் அரச மர தட்டி வீற்றிருக்கும் எந்த அரசடி விநாயகா முன்னாடாவாய்.
செய்யார் நல்ல கணபதி பிள்ளையாரே எங்கள் நாவிலெழுதும் சரஸ்வதியே.
தாயே அன்னை சரஸ்வதியானவரே தாயே நடத்து மாமா வள்ளி சரித்திரத்தை.
செய்யார் ஆடுது குமி அன்னம் போலே அங்கே அசையூதம்மா களில் பொன் சாலங்கை.
தாயே முத்தனி வாக்கு பலிக்க வேணு நாங்க ஒற்றுமையாய் கும்மி ஆட வேணு.
செய்யார் ஆவாரம் பூ போலே மங்கையாரே நீங்கள் ஆளுக்கு ஒரு மூலம் தள்ளி நில்லு.
தாயே பத்தினி வாக்கு பலிக்க வேணு நாங்க பாலரெல்லாம் கும்மி ஆட வேணு.
செய்யார் கூடும் சபைதனில் முன்னிறந்து எங்கள் குரலோசை மங்காமல் காரும் ஐயா.
தாயே போதி வச்ச என் குருவே உங்களை ஒரு நாள் நான் மாறவே.
செய்யார் பாட வச்ச குருவே உங்களை பல நாடு நான் மாறவே.
செய்யார் தன்னானே நானே நானே நன்னா தன்னம் தானே நானே நானே நன்னா.
செய்யார் தண்டாபாணி என்னும் கொண்டாடும் காவடிகள் அண்டாமெல்லாம் மாற்றமே என் பாலர்கள் கொண்டு விளையாட்டமே.
நான் உன்னை நம்பினே பூமாலநாதனே நாளும் சுகந்தருவாய் முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
பாராத தமிழ்நாட்டில் பாடி சுகம் பெறவே பாலார்கள் ஆட்டம் வைத்தோம் என் சபையோரே பாடி மகிழ்ந்திடுவோம்.
கூடாதே நல்லோகம் மங்காதே கூட்டங்குறையாமலே ஐயனே நீ என்னை காக்கவேனே.
ஏறாமலை ஏறி ஏழை ஓடை தேடி காலால் நடந்து வந்தோம் என் ஐயனே கால் வலி தீடுவாய்.
ஐயா கண்முகநதியோரம் சரவணவையில் உன்முகம் காணுதையா ஐயா முருகையா உன்முகம் காணுதையா.
மொட்டை அடித்து கை கட்டி கீரி சூட்டி மோகன ராகம் பாடி சித்தர்கள் வருவாரே உன்னை தேடி.
இதையாமே கூவாத பாடி மெய்யான ஐயானே நான் தருவாய் முருகையா நன்றாய் வரம் தருவாய்.
ஒரு ஆரே முகம் படைத்தார்கள் முருகா உன் கதையை ஆடுகிறோம் பாடுகிறோம். இது வேலையப்படி நீ அருளல் வேண்டும் ஐயா.
அதையா சுத்தி கூடி அமரந்துண்டிருக்கும் வளாறு வளாட்டு கொள்ளாருக்கு முருகையா பழனிப்பதி வேலோவரே.
ஐயாவனியில் அன்பாய வந்தவனே ஆறுமுக வேளாவனே, இந்நேரமும் நீ அருளல் வேண்டும் ஐயா.
அதையா நானே நானம் தானே நானம் தானே நானே நன்னா ஓதனம் தானே நானே நன்னா.
வள்ளியம்மன் தன் கதையை வையகத்துள் நாங்கள் பாட வாழ்த்தி வீணை கொடுப்பேன். சபையோரே வாழ்த்தி வாரம் கொடுப்பேன்.
காங்கேயம் பக்கத்திலே கால்நடையாய் போகையிலே வருதோ சிவன் மலை, ஐயனே வானுயர நிற்கும் மலை.
தன்னானே நானே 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 நன்னா. நானே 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 நன்னா.
தன்னானே நானே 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 நன்னா, நானே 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 நன்னா.
ஐயா நன்னே நன்னே நானே நன்னே நானா. தானம் தானே நானே நன்னே நானா.
ஐயா தன்னே நன்னே நானே நன்னே நானா, தன்னம் தானே நானே நன்னே நானா.
சாட்டை வீரியுதமாமாரி அந்த சமயபுரம் எல்லாயிலே தேவி.
ஐயா சமய போரதவளே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
தாயே கண்ணாபுரத்தாவளே மாறி எந்தன் காரண சௌந்தரிய தேவி.
ஐயா தெற்கத்து வந்தவளே மாறி எந்தன் செங்கண்ண தாயாரே தேவி.
தாயே சக்தியோ மயாவளே மாறி எந்தன் சாம்பிராணி வாசகியே தேவி.
தாயே பாடி முடிக்கும் வரை மாறி எனக்கு பக்க துணை நீ இருப்பாய் தாயே.
தாயே கூட்டம் குறையும் வரை மாறி எனக்கு கூட துணை நீ இருப்பாய் தாயே.
ஐயார் ஓதி பெற்ற எங்குருவே தேவா, உன்னை ஒரு நாளும் நான் மறவேன் ஐயா.
தாயே உடுக்கை பிறந்த மாறி அந்த உத்ராட்சம் எல்லையிலே தேவி.
பம்பை பிறந்ததம்மா மாறி அந்த பளிங்குவா எல்லையிலே தேவி.
ஐயே கரகம் பிறந்ததம்மா மாறி அந்த கண்ணாபுரம் எல்லையிலே தேவி.
பிரம்பு பிறந்ததம்மா மாறி அந்த பிச்சாண்டி சன்னதியில் தேவி.
ஐயே வள்ளி கதை நான் படிக்க மாறி எனக்கு வாக்கு பிரியா வேணும் தாயே.
நன்னே நன்னே நானே நன்னே நானே தன்னம் தானே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நான் நானும் தானே நானே நன்னே நானா.
தன்னே நன்னே நானே நன்னே நானா தன்னம் தானே நானே நன்னே நானா.
தந்தை.
தகதிகதோம் திகதிகதோம் தாதாதைய தையத்தோம்.